டுமாரோ இரவு 7 மணிக்கு CSK அண்ட் GT மோதுறாங்க என்றே சொல்லலாம். ருத்ராஜ் கெய்க்வாட்டும் நம்ம பல்லும் ஃபைட் பண்ணுறாங்க. இந்த மேட்சோட அதாவது என்னங்க சொல்கிறது, இம்பார்ட்டன்ட் உங்கள் அனைவருக்குமே புரியும். ஏன்னா நம்ம நினச்சி கூட பார்க்கல, அந்த எல்எஸ்ஜி சோதா டீமை பார்த்தீங்கன்னா சொருகிட்டு எஸ்ஆர்ஹெச் கிட்டத்தட்ட பவர் பிளேலேயே வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். 9 ஓவரில் 170 ரன்னு சேஸ் பண்ணி தொலைஞ்சிட்டாங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை அங்கே தான் நமக்கு ஒரு சாதகம். 400 தான் இருக்காங்க. சிஎஸ்கே அவங்கள விட ஒரு 300 பாயிண்ட் எக்ஸ்ட்ராவே இருக்காங்க. ஓகேவா, பாயிண்ட் வந்துட்டு 12ஆக இருந்தாலும் நெட் ரன் ரேட் வந்துட்டு அவங்களோட 300 கூட. ஓகேவா, நாளைக்கு gt டீமை வின் பண்ணும் பட்சத்தில் அப்படியே டேரெக்டாக சில்லு சில்லு சல்லு சில்லுன்னு மூன்றாவது பிளேஸ் போயிடுவாங்க. ஆனால் மூன்றாவது பிளேஸ் போகிறது முக்கியம் இல்லைங்க. அந்த ரெண்டாவது பிளேஸ் அப்படி இல்லைன்னா முதல் பிளேஸ், அதாவது உங்களுக்கு ஷார்ட்டாக புரியும்படி சொல்லப்போனால் குவாலிஃபயர் 1க்கு நம்ம வந்துடணும். காரணம் என்னன்னா எலிமினேட்டர் ரவுண்டில் வந்துட்டு அகமதாபாத் வென்யூவில் நடக்குதுங்க. எலிமினேட்டர் ரவுண்ட் நம்ம மூணாவது நாலாவது பிளேஸ் வந்தோம்னா எலிமினேட்டர் ரவுண்ட் வந்துட்டு அகமதாபாத் வென்யூ எஸ்ஆர்ஹெச் தான் வர்ற மாதிரி இருக்குது. பேட் கமின்ஸ் வந்துட்டு அங்கே வேர்ல்டு கப்பே வின் பண்ணியிருக்காரு. இன்னொன்று அங்கே செம்ம சீமர்ஸ் இருக்காங்க. அது நமக்கு ஒரு கிரிட்டிக்கல். தோத்தா ஒரே ஒரு வாய்ப்பு தான், வெளியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் குவாலிஃபயர் 1ல் மோதுறதுக்கு என்ன சுச்சுவேஷன் வேணும்னா முதல் 2 பிளேஸில் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். குவாலிஃபயர் 1 அகமதாபாத்தில் நடக்குது. அங்கே நம்ம தோத்தாலும் குவாலிஃபயர் 2 சென்னையில், ஃபைனலும் சென்னையில் நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதனால வந்துட்டு ஆர்ஆர் தொடர்ந்து 3 மேட்ச் தோக்கணுங்க. ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆர்ஆரும் சிஎஸ்கேவும் வராங்க, அதில் சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். மீதி இருக்கிற அவங்க 2 மேட்ச் தோத்தாங்கன்னா டெஃபினட்டாக அப்படி தான் நடக்கணும். அப்போ தான் சிஎஸ்கே குவாலிஃபயர் 1ல் வர முடியும். ஏன்னா எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எப்போ என்ன பண்ணுறாங்கன்னே சொல்ல முடியல. ஓகேங்க, அதாவது நாளைக்கு ஜெயிக்கணும், சிஎஸ்கே ஜெயிச்சே ஆகணும் சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் வியூல. இந்த நிலையில் வந்துட்டு டுமாரோ நம்ம டெஃபினட்டாக ஜிடியை வின் பண்ணாதான் அந்த குவாலிஃபயர் 1ல் மோதுற சுச்சுவேஷன் அமையும். ஓகேவா, அப்படி இல்லை என்றால் அதாவது எஸ்ஆர்ஹெச்சோட எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரே ஒரு வாய்ப்பு தான், தோத்தா அப்படியே வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். ஓகே, இப்படி ஒரு கிரிட்டிக்கலான மேட்ச்சில் பல்லு வின் பண்ணுவாங்களா இல்லை ருத்ராஜ் கெய்க்வாட் வின் பண்ணுவாங்களா? பல்லுனா நமக்கு இல்லைங்க. ஓகே, ஜோதிட சிறுவன் அபைக்கானன் டைம் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காருங்க. மிஸ்ஸே ஆகாதாமா. ஓகேவா, இப்போ டேரெக்டாக வந்துட்டு ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். டுமாரோ வந்துட்டு என்னங்க சொல்கிறது, இவரோட ஆட்சி தான். அதாவது துலாம் ராசி சுக்கிரனோட அதிபதியில் தான் இருக்காரு நம்ம இவர் ருத்ராஜ் கெய்க்வாட்டு. நாளைக்கு துலாம் ராசிக்கு வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். பட் அங்கே தான் ஆண்டவன் என்ன ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலை வச்சிருக்கானா, சித்திர நட்சத்திரம். சித்திரை வந்துட்டு நாளைக்கு சந்திராஷ்டம், எது தொட்டாலும் பீடையாக தான் அமைவாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் அதாவது கேப்டனுக்கே சித்திர நட்சத்திரம் என்பதால் அவருக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆக போகுது. அவரை சுற்றி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தர்த்திரம் தலைவிரிச்சு ஆடுமாமா. இதில் போதா குறைக்கு வந்துட்டு சிவம் துபே இருக்கார் இல்லையா, சிம்ம ராசி, அண்டு மிட்சல் இருக்கார் இல்லையா, சிம்ம ராசி. நாளைக்கு வந்துட்டு சூரியன் மிகப்பெரிய பகை சுக்கிரன் அன்னைக்கு. இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேர் தான் கீ பிளேயர். இவங்க 3 பேருக்குமே தர்த்திரையும் தலைவிரிச்சு ஆடுதாமாங்க. சுத்தமத்த படம் பிளே பண்ணுவாங்களாமா. ஓகே, அந்த சைடும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே தர்த்திரம் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. நம்ம பல்லு வந்துட்டு கடகராசி சந்திரன் அதிபதி. ஓகேவா, சந்திரன் மிகப்பெரிய பகை. அண்டு டேவிட் மில்லரும் வந்துட்டு சிம்மராசி அண்ட் ராசித் கானும் சிம்மராசி. இவங்களுக்கும் மிகப்பெரிய பகை. நாளைக்கு என்னமோ மேட்சில் நடக்க போகுதுங்க. காச்சா முச்சான்னு எந்த ரெண்டு டீமுக்காவது ஒரு பிளேயருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்படக்கூடும். ஏன் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கே இன்ஜுரி ஏற்படக்கூடுமாமா. நாளைக்கு ஏதோ ஒரு நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் வந்துட்டு மேட்ச்சில் நடக்க போகுதுங்க. ஒரு சூப்பர் ஓவர் கூட வரலாம், ஏதாவது ஒன்று நடக்கும்னு வைங்களேன். ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நாளைக்கு மேட்ச்சில் நடக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமங்க. சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்கிறாங்க. அதாவது நாளைக்கு Dhoni யே விளையாண்டார்னு வைங்களேன், அவருக்கு ரொம்ப கிரிட்டிக்கல், கால் தசனா கிழிஞ்சிருச்சு. அதுக்குண்டான வீடியோ இதற்கு முன்பு போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. அவருக்கே மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஏற்படக்கூடும் என்று இந்த ப்ரெடிக்ஷனில் வந்துட்டு எழுதப்பட்டிருக்குங்க. ஓகே ப்ரோ, ப்ரெடிக்ஷன் எப்படி ப்ரோ, யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட் ரொம்ப பீடையில் இருக்கார். அந்த கண்டத்திலிருந்து அவர் மீறணும். அதாவது ஜாதகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, இவருக்கு 47 ரன் ஸ்கோர் போட்டிருக்குங்க. 47 to 46, அப்படி இல்லைன்னா ஒரு 42, இந்த 3 ஃபார்மட் ஸ்கோரில் இவர் வந்தே ஆகணும். அப்படி அதுக்குள்ளே அவங்க அவுட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க gt வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காருங்க. பட் ஒரு சின்ன தியரில் ருத்ராஜ் கெய்க்வாட் ஸ்ட்ராங்காக இருக்காருங்க. அவர் துலாம் ராசி ஆண் ராசியில் இருக்காரு. நம்ம சுபன்கில் வந்துட்டு கடகராசி பெண் ராசியில் இருக்காருங்க. உங்களுக்கு ஷார்ட்டாக புரிய வைக்க போனால் ஒரு சாங் கூட இருக்கு இல்லையா, கண்ணா என் சேலக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு கடிக்கதான். அந்த மாதிரி அந்த ரஞ்சிதாவை ஆண் ராசியாக இருக்கும் கட்டெரும்பு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் கடிச்சு விட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. அப்படி கடிச்சு விட்டார்னா டெஃபினட்டாக csk வின் பண்ண வாய்ப்பு இருக்காமா. ஆனால் அந்த தியரியை நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மேட்ச் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். ஏதோ ஒரு அசம்பாவிதம் எந்த பிளேயருக்கும் நடக்க போகுதுங்க. டைரெக்டாக ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. நான் நாளைக்கு போய் பிள்ளையார் கோயிலில் ஒரு தேங்காய் உடைச்சு csk வின் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். வின் பண்ணாதான் நம்ம குவாலிஃபயர் 1ல் மோத முடியும். ஓகேவா? அந்த வாய்ப்பு வந்துட்டு அமையும். அப்படி இல்லை என்றால் தோத்துட்டோம்னா எலிமினேட்டர் ரவுண்டில் நம்மளை கோர்த்து விட்டுருவாங்க. ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஓகேவா? அந்த வாய்ப்பை வந்துட்டு பிரதானமாக யூஸ் பண்ணுவாங்களா, அது ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.